வாழ்க்கையில ரொம்ப பெருசுங்கிறது என்ன தெரியுமாங்க? செயற்கரிய செய்தல். யாராலும் நினைச்சு பார்த்திடவே முடியாத விஷயங்களை செய்வது. இந்த விஷயங்களை செய்வதிலிருந்து நம்மை தடுப்பது எது? பெருசா யோசிக்காம நம்மளை தடுக்கிறது எது தெரியுமா? நம்ம மனசுதான். இந்த மனசாட்சி இருக்குதுல்ல, ஒருத்தன் சொன்னா, இந்த மகாபாரதம் இருக்குல்ல, பஞ்ச பாண்டவர்கள்லாம் கிடையாதான், நூறு கௌரவர்கள்லாம் கிடையாதான், இந்த கிருஷ்ணன் இந்த கர்ணன் அப்படிலாம் யாரும் கிடையாதான். ஒருத்தன் சொல்றான், அது ஒரு கான்செப்டா. எனக்கு பிடிச்சது அந்த கருத்து பிடிச்சது. அவன் சொல்றான், பஞ்சபூதங்கள் தான் ஐந்து பாண்டவர்கள். இந்த உடம்பு இருக்குல்ல, இந்த உடம்புல அஞ்சு புலன்கள் இருக்குல்ல, இந்த அஞ்சு புலன்கள் தான் பஞ்ச பாண்டவர்கள். இந்த அஞ்சு புலன்களை ஆக்கிரமிச்சு இருக்கக்கூடிய நூறு இச்சைகள் தான் கௌரவர்கள். இது ஐந்து புலன்களுக்கும் இச்சைகளுக்கும் நடந்த போராட்டம். நாங்க அவன் எனக்கு பிடிச்சது யாரு? அப்போ ஒருத்தன் கேட்டான் கேள்வி, அப்ப கர்ணன் யாரு? சொன்னான் பாருங்க பதில், கர்ணன் தான் மனசாட்சியாம். அது எப்பவுமே தப்பு பண்ணிட்டு நான் ஏன் இப்படி தப்பு பண்ணிட்டேன் தெரியுமா அப்படின்னு நியாயம் பேசுவான். ஏன் கிருபாச்சாரியார், துரோணாச்சாரியார், பீஷ்மாச்சாரியார் எல்லா வயசானவங்களையும் இச்சைகள் பக்கம் சேர்த்தாங்க தெரியுமா? சொன்னா கோச்சிக்க கூடாது. வயசானதுனாலேயே எல்லாம் ஒழுக்கமானவங்கன்ட்டு இந்த உலகம் நம்ப கூடாதுங்கிறதுனால. சரி, அப்ப கிருஷ்ணன் யாரு? கிருஷ்ணன் தான் டிரைவர், அறம். இந்த பஞ்ச கண்ணு, மூக்கு, வாய், உடம்பு, காது எல்லாம் இருக்குல்ல, இந்த ஐம்புலன்களை இச்சைகளில் இருந்து காப்பாற்றி கொண்டு போகணும்னா, இந்த தேரை செலுத்தணும்னா கிருஷ்ணன்கிற அறம் இருந்தால் மட்டும்தான் இந்த தேர் செலுத்தும் என்பதற்காக கிருஷ்ணனை டிரைவரா மாத்தனான்னு சொன்னாருங்க அவரு. அந்த கான்செப்ட் சொல்ல வந்தவர். மனசாட்சி இருக்குல்ல, அந்த மனசாட்சிக்கு விரோதமாக நாம் நடந்து கொள்ளக்கூடாது. அதனுடைய இயல்பே விரோதமா நடக்கிறது தான். இதிலிருந்து தப்பித்து வந்து யார் மிகப்பெரிய விஷயங்கள் செய்கிறார்கள்? மனதை ஜெயிக்கிற மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் வேற எதுவுமே கிடையாது. மிகப்பெரிய விஷயம் அது. அதனால் தான் வள்ளுவன் சொன்னான், மனத்துக்கண் மாசு இல்லன் ஆதல் அனைத்து அரண். சுத்தமாவே இதை விட பெரிய அறம் வேற கிடையாதுடான்ட்டான். ஆனா நான் ஒண்ணு கேட்கிறேன், இது அவ்வளவு சீக்கிரமா சுலபமா சுத்தமாவுதா? இவ்வளவு சீக்கிரமா இல்லைன்ட்டீங்க, யோசிச்சு சொல்லியிருக்கலாம்ல. டக்குன்னு சொல்றாங்க, கிடையாது கிடையாது. ஏன் இது அவ்வளவு அழுக்காக இருக்கு? நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். நம்மை ஜெயிக்கின்ற விஷயம் நம்மிடத்தில் தான் இருக்குது. ஒரு ராஜா ஒருத்தன் போயிட்டு இருந்தானா, இது தெரிஞ்சுக்கிட்டதுல இருந்து என் வாழ்க்கையே மாறிடுச்சுங்க.
நான் உங்க எல்லாருக்கும் சொல்றேன், எது ரொம்ப பெரிய விஷயம் தெரியுமா தோழமைகளை, தமிழ் உறவுகளை? சொல்ற சொல் பொருள் மாறாமல் புரிந்து கொள்வது. இதை விட பெரிய விஷயம் இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. நாம ஏதோ சொல்லுவோம், அது வேற ஏதோ நினைச்சுக்கோங்க. ஏய், நான் அப்படி சொல்லலப்பா, தெரியும் தெரியும், உன் மனசு என்னன்னு எனக்கு தெரியும், அது இல்லாம வருமா? நான் நான் இன்னொரு விஷயம் சொல்லி கொடுத்துட்டு போயிடுறேன். யாராவது கோ கோபத்துல அப்படி பேசிட்டேன்ப்பா, என் மனசுல ஒன்றும் இல்லை, மனசுல இருக்கும்போது தான் கோபத்துல அது வெளியில வரும். நல்ல மூட்ல இருக்கும்போது அடக்கி வச்சிருப்போம், கோபமா இருக்கும்போது டக்குன்னு வந்துடும். கோபத்துல பேசிட்டேன்ப்பா, மனசுல ஒண்ணு, இந்த வேலையே ஆகாது. ரொம்ப கவனமா இருக்கிறதுக்காக சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். பாருங்க, ஒரு ராஜா இருந்தானா, ஒரு பிச்சைக்காரன் இருந்திருக்கான். ராஜாவுக்கு அவன் மேல பாசம். நேரா அவர் என்ன பண்ணாரு, ஒரு செப்பு காசு தூக்கி அப்படி போட்டார். அவன் புடிச்சவன் பிடிக்க தெரியல அவனுக்கு, சாக்கடையில போயிடுச்சு காசு. போட்ட காசு பிடிக்க தெரிஞ்சாதான் பிச்சைக்காரனா இருக்க மாட்டோமே, பிடிக்க தெரியாம தானே பிச்சைக்காரனா இருக்காங்க. போயிடுச்சு கீழே சாக்கடையில. உடனே சாக்கடையில கைய போட்டான். ராஜாக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. டேய், நான் தூக்கி போட்ட தப்பு தானே. தேர்ல இருந்து இறங்கி வந்து ஒரு வெள்ளிக்காசு கையில கொடுத்தாராம். வெள்ளிக்காசு இந்த கையில வாங்கிட்டு மறுபடியும் சாக்கடையில கை போட்டிருக்கான். ராஜா சொன்னாராம், இந்த வர்றா, இந்தா ஒரு தங்க காசு வச்சுக்கோ. தங்க காசை வாங்கிக்கிட்டான். வாங்கிக்கிட்டு மறுபடியும் சாக்கடையில கை போடுறான். ஐய, ஒரு தங்க முடிப்பு கொடுத்தாராம், இதை வச்சுக்கடான்னு. தங்க முடிப்பை வாங்கிக்கிட்டு மறுபடியும் கை, ஏய் நீ சாக்கடையில கை போடாம இருக்கணும்னா என்னடா பண்ணணும், என்னடா வேணும் உனக்கு? என் ராஜ்யத்துல பாதி தரேன், எடுத்துக்கோடா. இந்த சாக்கடை பகுதி அதுல வருமான்னு கேட்டான். என்ன பண்ணுவீங்க நீங்க இந்த புத்திய? ஒருத்தன் தவம் செய்யணும்னு போறான். தவம் செய்யணும் குருவேன்னா, குரு சொன்னார், உனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காரு. மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னால ஒரு வாழைப்பழமோ, மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமா ஒரு வாழைப்பழமோ சாப்பிடுன்னாரு. குரு கிட்ட கேட்டானா, என்ன வாழைப்பழம் சாப்பிடலாம் குருவேன்னு. குரு சொன்னாரா, உனக்கு ஞானம் கிடைக்காதுடா, போடா. என்ன மந்திரம் சொல்லுன்னு கேட்டிருந்தா கூட உனக்கு ஞானம் கிடைச்சிருக்கும். என்ன வாழைப்பழத்தை சாப்பிடணும்னு கேட்கிற? இல்ல இல்ல நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன். போய் உக்காந்து ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி உட்கார்றான். ஒரு பொம்பளை பிள்ளை அப்படி போச்சு, தவம் கலைஞ்சு போச்சு. ஐயோ தவம் கலைஞ்சு போச்சேன்னு கண்ணை மூடிக்கிட்டான்.
அதே டைம் அடுத்த நாள் ஒன்றும் தெரில, அதே டைம் அந்த பொண்ணு வரா, சலங்க ஒலி, தவம் கலைஞ்சிருச்சு. அடாடாடாடாடாடா, ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு மறுபடியும் உட்காந்தான். அடுத்த நாள் காதையும் மூடிக்கிட்டான். அடுத்த நாள் மல்லிகை பூ வாசம், ஐயோ பொண்ணு கண்ணை திறந்துருச்சு. மறுபடியும் வாழைப்பழத்தை உட்காந்து சாப்பிட்டு உட்காந்தான். மூக்கையும் மூடிக்கிட்டான். கண்ணு மூடிச்சு, காது மூடிச்சு, மூக்கு. அடுத்த நாள் காலையில் ஆச்சு, ஆறாச்சு, ஏழாச்சு, எட்டாச்சு, ஒன்பதாச்சு, பத்தாச்சு. மனசை நினைச்சுதான் அந்த புள்ள வந்துட்டு போயிருக்குமோன்னு. உங்க மனசை என்ன பண்ணுவீங்க? எதை போட்டு மூடிவீங்க? அவனு சொல்லவா, உங்க மனசு உங்க கையில இருக்கு அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சி ஒன்னே ஒண்ணுதான் இதுல இருக்குது. இதை நீங்க ஹேண்டில் பண்றதுல இருக்கு. நீங்க கண்ட்ரோலா இருக்கிறீங்கன்னா ஸ்கிரீன் டைமை குறைச்சுக்கோங்க. ரொம்ப கண்ட்ரோலா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனா இல்ல, நான் இந்த மாதிரி பேசும்போது சைலண்ட் ஆயிடுவாங்க, கைத்தட்டல் கூட வராது. ஏன்னா மனசாட்சி இது இது அவ்வளவு ஆட்டி படைக்குது. பாத்ரூம் போகும்போது கூட டாய்லெட் தானே போறீங்க, இது எது கூட? பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கொல்லைக்கு போனாலும் கூட்டு உதவாது, கூட இந்த இவங்களை கூட்டு போலாமா? எத்தனை பேர் இருக்காங்க அதுல? வச்சுட்டு போறதுக்கு பயம் மேடம். பாஸ்வேர்ட் தெரிஞ்சு வச்சிருந்து பார்த்துட்டாங்கன்னா அந்த அஞ்சு நிமிஷத்துல புடிக்கட்டு போயிருமே. அதெல்லாம் போ, பணம் காணனாலும் பதற மாட்டேங்கிறாங்க, இது காணனா அவ்வளவு பதறாங்க. எங்கிருந்து ஜெயிப்பது நம்மை நாமே? நம்மை நாமே ஜெயிப்பது என்றால் என்ன? பெரிதினும் பெரிது கேள்னா என்ன? ஒரு விஷயத்த சொல்றேன், பாத்திரத்தை பெருசா வச்சுக்கோங்க ஐயா. பாத்திரத்தை பெருசா வைங்க பாப்போம். பாத்திரத்தை பெருசா வைக்கிறதுனா நான் எப்பவுமே நான் சொல்லுவேன், இப்ப மழை பெய்யுது, வீடு ஒழு வீட்டுல ஒழுகுது, பாத்திரத்துல புடிச்சு வச்சுக்கிறோம் தண்ணிய. அதே மழை தானே பெய்யுது, கிணறும் ஆறும் கடலும் நிரம்பிட்டு இருக்கா இல்லையா? பாத்திரம் பெருசா இருக்கு. பெரிதாக எல்லோருக்கும் பெய்யும் மழைதான். பாத்திரம் யாரிடத்தில் பெருசாக இருக்கிறதோ அவ்வளவு அருள் நமக்கு கிடைக்கிறது. பெரிதினும் பெரிது கேள் என்று சொல்லுவது அவ்வளவு சுலபமானது இல்லை. நான் ஒரு விஷயத்தை சொல்றேன், இந்த உலகத்திலேயே மிக அற்புதமானது எது தெரியுமா? பெண்களுக்கு சொல்லுகிறேன், இளைஞர்களுக்கும் சொல்லுகிறேன், ஆண்களை மட்டும் ஏன் விடுவானே, உங்களுக்கும் சொல்றேன். எப்பொழுது உங்கள் மனம் சந்தோஷப்படுகிறது தெரியுமா? சுதந்திர உணர்வோடு இருக்கின்ற பொழுது, சுதந்திரமா இருக்கும் பொழுது. சுதந்திரமா இருக்கிறோமா? மார்ச் எட்டு வரப்போகுது. அன்னைக்கு போட்டி நடத்துவாங்க பாருங்க, சூப்பர். கோல போட்டி, பேச்சு போட்டி, டான்ஸ் போட்டி.
ம்? சமையல் போட்டி, ஆ? ஆ? டிராயிங் போட்டி. உட்காரு. எல்லாருக்கும் போட்டி வைக்கிறீங்கல்ல, நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் மார்ச் எட்டு என்பது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பஞ்சாலைகளில் பெண்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக ஊதியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி எழுபத்தைந்து பேருக்கு மேல் கருகி செத்து போய் தன்னுடைய ஊதியத்தை ஆண்களுக்கு நிகராக பெற்றுக்கொண்ட அந்த நாளினுடைய நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு நியூயார்க்கில் நடந்த மாநாட்டில் மிகப்பெரிய தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது. அதை நாம் நினைவு கூறுகின்ற தினம்தான் மார்ச் எட்டுன்னு நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இல்லைன்னா நம்ம அழகி போட்டி நடத்துவோமா? எனக்கு புரியவே இல்லைங்க, அழகி போட்டி ஏன் நடத்துறாங்கன்னு. எங்க போற வர பொம்பளை பிள்ளையே கிண்டல் பண்றவங்களுக்கு என்னங்க பேரு இந்த ஊர்ல? மார்க் போடுவாங்க தெரியுமா? ஏ இது முப்பதுரா பாஸ், இல்ல ஃபெயில், இது ஐம்பதுரா, இது எழுபது, அப்படி மார்க் போடுற பசங்களுக்கு என்னங்க பேரு? ஆ? அதே பொம்பளை பிள்ளைங்களை மேடையில நடக்க விட்டு கோட் சூட் போட்டு அதே மார்க் தானே போடுறாங்க. என்னைக்கா யோசிச்சிருக்கோமா? ஏ பெண்ணே, நீ அழகா இருக்கிறாய் என்கின்ற உரிமையை வேறு எந்த ஆண்மகனுக்கும் தராதே, அது உன் சுயமரியாதைக்குரிய விஷயம் என்று சொன்ன சுவாமி விவேகானந்தரின் உரையை மனதிலே தாங்குகின்ற பெண்களுக்கு அழகு என்பது எவ்வளவு பெரிய சுயமரியாதையான விஷயம். நான் இன்னைக்கு காலையில தான் ஒரு மீட்டிங்ல குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் கூடியிருந்தார்கள் ஆயிரக்கணக்கில். அவங்க கிட்ட சொன்ன, பெண் குழந்தைகளை பார்த்து சொன்னேன், பெரிதினும் பெரிது கேள் சொல்றோம்ல, எது பெரிய விஷயம், நாம எங்க மிஸ் பண்ணியிருக்கோங்கிறத சொல்றேன் நான். இங்க அது செய்யல. நாங்க வந்தாங்கன்னா எங்களுக்கு ஷால் போத்துவாங்க தெரியுமா? ஏன்யா போத்துறாங்க? அந்த பையன் சூப்பருங்க, ஒரு மரியாதைக்கு அவன் சொன்னான். இப்ப நான் என்ன சொல்றேன், நான் ஏற்கனவே ட்ரெஸ் பண்ணிட்டு தாங்க வந்திருக்கேன், ஏன் போத்துறாங்க? அப்போ உடையை உடலிலே போர்த்துவது மரியாதை, உடையால் உடலை மறைப்பது மரியாதை. அவ்வளவுதான் சொல்ல முடியும். நமக்கு புரியணுமா இல்லையா? ஆண் குழந்தைகளிடத்தில் சொன்னேன், பெண் குழந்தைகளிடத்தில் சொன்னேன், கண்ணியமாக உடை உடுத்தி கண்ணியமாக பேசக்கூடிய, தன் அழகை சபைப்படுத்தாத, தனக்கானவற்றுக்காக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பெண்களின் மீதுதான் ஆண்களுக்கு மரியாதை வருமே தவிர ஆபாசமாக இருக்கக்கூடிய பெண்களின் மீது ஒருபோதும் ஆண்களுக்கு மரியாதை வருவதில்லை என்பதனை பெண் குழந்தைகளே புரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னேன்.
பெரிதினும் பெரிது அப்படிங்கிறது சிந்தனை தாங்க. பாரதி சொல்கிறார், பெரிய விஷயத்தை நான் கேட்கிறேன்னா நான் அந்த பாட்டை படிச்சு நடுங்கி போனேங்க. நான் எப்பொழுதுமே என்னை ஒரு ஒரு பாட்டோ ஒரு கவிதையோ எதனா நான் அதுக்குள்ள போட்டுருவேன், என்ன நானே போட்டுருவேன். அந்த கவிதையை படித்து நான் நடுங்கி போனேன். பாரதி இப்படி ஒரு கவிதை எழுதுகிறார். நான்லாம் வந்து பேச்சுக்காக மட்டும் படிக்கிறவ இல்லை. ரொம்ப மனக்கவலை இருந்தா எங்க வீட்டுல இருந்து நூத்தி ஐம்பது வீடு தள்ளி தான் பாரதி இறந்த வீடு. நான் அங்க போய் உட்காந்துருவேன். அந்த அந்த பாரதி வீட்டு வாசல்ல கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அவங்க உள்ள ரூம்ல போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வருவேன் நான். பாரதி எனக்கு பிடிக்கும். பாரதியின் சொற்களில் நான் அசைந்து போன ஒரு ஒரு சொல்லை இங்கே கடத்தி விட்டு போகிறேன். மிகப்பெரிய விஷயம் இது. பேசா பொருளை பேச நான் துணிந்தேன். அவன் என்ன சொல்றான்? யாரும் இதுவரைக்கும் பேசாத ஒன்றை நான் பேச துணிஞ்சிட்டேன் அப்படின்னு டிக்ளேர் பண்றான். பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். மண் மீதுள்ள மக்கள், பறவைகள், நல்ல கவனிங்க, மக்கள், பறவைகள், மரங்கள், புல், பூச்சி, பூண்டு, இவையாவும். நம்ம என்ன சொல்றோம்? சாமி கிட்ட என்ன கூப்பிடுறோம்? என்ன வேண்டுறோம்? எல்லாரும் பெரிதினும் பெரிது எது தெரியுமா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லல பாரதி. பெரிதினும் பெரிது எது பாருங்க, இவை யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்து. நான் ஏதாவது ஒண்ணு செய்யணும் ஐயா, அதில் அவர்கள் துன்பம் தீர வேண்டும்.